Hi guys, welcome to Muppadai Training Academy. So P C exam எழுதி ஒரு மாதம் முடிவு இன்றுதான் நவம்பர் இருபத்தி ஏழு நம்ம தேர்வு எழுதுறோம். இன்று இருபத்தி ஆறு டிசம்பர் இருபத்தி ஆறு Christmas celebration, new year special gift எல்லாமே சேர்த்து வச்ச மாதிரி நமக்கு RESULTS வந்துருச்சு. ஸோ ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு பிசிக்கல் சீக்கிரமா ஸ்டார்ட் ஆயிடும்னு சொல்லியிருந்தோம். ஸோ ரிசல்ட் வந்த உடனே முதல்ல தேர்ச்சி பெற்றவர்கள் அனைவருக்குமே all the best from Muppadai பயிற்சி மையத்தின் சார்பாக. ஸோ வெயிட் பண்ணிட்டே இருங்க. நான் சொன்ன பதினேழாயிரத்துல இருந்து இருபதாயிரத்துக்குள்ளதான் கரெக்டா கூப்பிடுவாங்கன்னுட்டு. ஸோ எல்லாருமே ஒன் is to seven எடுப்பாங்க, ஒன் is to இது எடுப்பாங்கலாம் சொல்லியிருந்தீங்க. நம்மளுக்கு பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒரு பேரை தான் செலக்ட் பண்ணிருக்காங்க. Eighteen thousand six seventy one members தான் செலக்ட் ஆயிருக்காங்க. யார் எந்த மார்க் எடுத்திருக்கீங்கன்றத முதற்கொண்டு உனக்கு ரோஸ்டர் வைஸ் ரிசல்ட்ல கொடுத்திருக்காங்க. ஆன்சர் கீழே என்ன மாறுபாடு இருக்கு எல்லாமே இன்னொரு வீடியோ நான் அதுக்கு அடுத்தது போடுறேன். ஸோ இப்போதைக்கு பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒரு பேர் செலக்ட் ஆயிருக்கீங்க. All the very best guys from Muppadai Training Academy. So இன்னும் ஒரு விஷயம் நான் நல்லபடியா தெரிவிச்சுக்க விரும்புறேன். ஸோ பிசிக்கல் எப்ப வேணா கால் பண்ணலாம், அடுத்தது எப்ப வேணா கூப்பிடலாம். ரிசல்ட் டிக்ளேர் ஆயிடுச்சு. ஸோ அடுத்த நோட்டிபிகேஷனும் சீக்கிரம் வெளியிடலாம். அதனால நம்ம எல்லாத்துக்குமே ரெடியா இருக்கணும். ஸோ ஃபெயில் ஆனவங்க தயவு செஞ்சு ஹோப் கை விட்டுறாதீங்க. கண்டிப்பா நமக்கான வாய்ப்பு அடுத்தது இருக்கு, நம்ம அதுல போயிடலாம். ஓகேங்களா? ஸோ தயவு செஞ்சு உன்னுடைய இதை வந்து ப்ரிப்பரேஷனை நீ கொடுத்துட்டே இரு. நம்மளை பொறுத்த வரையும் ஏறத்தாழ நம்ம வந்து நம்மளுடைய பெஸ்ட்டை கொடுத்தோம். இந்த முறை நமக்கு வரல, அடுத்த முறை நமக்கு அதுக்கான சான்ஸ் கிடைக்கும். ஜஸ்ட்ல தானே மிஸ் பண்ணோம், அடுத்த முறை நல்ல வேகன்சி வரும், அடிச்சு தூக்கலாம். ஸோ இந்த முறை இந்த பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒரு பேருக்குள்ள போட்டி ரொம்ப ஹெவியா தான் இருக்கும். ஏன்னா அடுத்து பிசிக்கல் தான், அவங்க வேலைக்கு போகணுமா வேலைக்கு போகக்கூடாதான்றது டிசைட் பண்ணும். ஸோ எல்லாருமே பிசிக்கலுக்கு ரெடியாக ஆரம்பிங்க. அதுதான் நமக்கான அடுத்த வாய்ப்பு. எல்லாருமே நல்லபடியா பண்ணுங்க. Answer key plus roster wise மார்க்கோட நான் இன்னொரு வீடியோல வந்து உங்களை மீட் பண்றேன். Thank you.